ஓகே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய், சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹர ஹரோ ஹரா. அம்பிகா ஹிருதயானந்தம் மாத்ருபிப் பரிவேசிதம் பக்தப்பிரிய மதோன்மத்தம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம். மாஏழ் ஜனனம் கெட மாயை விடா மூ ஏடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மா ஏழ் ஜனனம் மிக கடினமான பெரியதான ஏழு பிறப்பு கெட விடாம் வராமல் போக மாயை ஆசை மயக்கம் நீங்காது மூ ஏடனை ஈஷணைகள் மூன்று மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூன்று ஏடனை மூ ஏடனை கோவே அரசே குரமின் கொடி என்று முடிந்திடுமோ என்று ஒழியுமோ கோவே அரசே குரமின் கொடி வள்ளி நாயகியாகிய மின்னல் கொடி தோள் புணரும் தோள்களை அணையும் தேவனே தெய்வமே சிவசங்கர சிவபெருமானுக்கு தேசிகனே குருமூர்த்தியை உபதேசம் செய்தவனே.
இந்த பாட்டுல ஒரு முக்கியமான விஷயம் அருணகிரிநாதர் சொல்லி, எந்த பாட்டுல முக்கியமான விஷயம் வைக்கலைங்கிறது கிடையாது. இதுல ஒரு எல்லாமே அப்படித்தான் இருக்கு. எந்த ரத்தனத்தை எடுத்து எதை சொல்ல முடியும் எதை சொல்ல முடியாதுன்னு சொல்ல அளவுக்கு இந்த அமிர்தமா அமைஞ்சிருக்கு இந்த பாட்டு. ஒரு மனுஷனா பிறக்கிறதுக்கு 3000 யோனியில பிறக்கணுமா, அதுக்கப்புறம் 7 பிறப்பு, 7 மனித பிறவி, 7 பிறப்பு பிறக்கணுமா. இந்த 7 பிறப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த 7 பிறப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அந்த 7வது பிறப்புல மனித பிறவியா வந்து அவன் படுற அவஸ்தையெல்லாம் என்னன்னு சொல்றாரு. இந்த ஆத்மாவானது எத்தனை கஷ்டப்படும், அந்த ஆத்மாவுக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்து அதுல இருந்து முக்தி கொடுக்கு. இருள் இல்லாம ஒளி கிடையாது, ஒளி இல்லாமல் இருள் கிடையாது. அந்த இருளை கொடுத்து அந்த இருளிலே ஒளியை காட்டி ஞானத்தை கொடுக்கிறார் இந்த பாடலிலே அருணகிரிநாதருக்கு. இங்கே மூயடனை முடிந்து சிவ அப்படின்னு சொன்னா இந்த திருப்புகழ்ல சிவசங்கரன் பாட்டு, சிவசங்கரங்கிற வார்த்தை இந்த அனுபூதியில தான் வருது. சிவம் என்பது மங்களம் செய்யக்கூடியது, சங்கரன் என்பது துன்பத்தை தீர்க்கக்கூடியது. இது ரெண்டும் நமக்கு தேவை. வாழ்க்கையில துன்பத்தை தீர்த்தா தான் மங்களமாகி சுபம் கிடைச்சி இறைவனை போய் அடைவோம். இது ரெண்டும் நமக்கு முக்கியமானது. அந்த முக்கியமான ரெண்டையும் கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டார் 39வது பாடல்ல. இது எப்படி அனுபூதியில கிட்ட அடைய அடைய ஆண்டவன்ட்ட நெருங்கி போகிறோமோ அந்த நிலைமை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குள்ள காட்டிட்டு வர்றார் அருணகிரிநாதர். இந்த இடத்துல 7 பிறப்பு பிறந்து இப்படி வந்து மனுஷ ஜென்மம் எடுத்து இந்த மனுஷ ஜென்மத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, அந்த அதி பயங்கரமான 7 பிறவி. அது எப்படின்னா பெரிய சமுத்திரமா. எழுபிறவி நீர்நிலத்தின் இருவினைகள் வேர் பிடித்து இடர் முளைகளே முளைத்து வளர் மாயை எனும் உலவையே பனைத்து விரக குழையே குழைத்து இருள் இலைகளே தழைத்து மிக நீளும் இழவுதனையே பிடித்து மரண பழமே பழுத்து இடியும் உடல் மாமரத்தின் அரு நீழல் இசையில் விழ ஆத பத்தி அழியும் உணமே எனக்கு இனியதொரு போதகத்தை அருள்வாயே. எனக்கு நல்ல ஞானத்தை கொடுத்துருப்பா. இந்த 7 பிறவி முடிஞ்ச மனுஷ ஜென்மத்துல எடுத்து சந்தோஷமா உன்னை நினைக்கிறேனே, உன் திருவடியை நினைக்கிற புத்தியை எனக்கு இந்த ஜென்மத்தை தான் கொடுத்துருக்க. அதனால உன்னை நினைச்சு அந்த நல்ல இறைவனை நினைக்கின்ற போதகத்தை எனக்கு உபதேசம் பண்ணுவாய். நீ எப்படி உபதேசம் பண்ணினே, சிவனுக்கே உபதேசம் பண்ணுங்கிறத பின்னாடி சொல்ற. அப்படி எனக்கு நீ உபதேசம் பண்ணி ஞானத்தை கொடுக்க வேண்டும். மா ஏழ் ஜனனம் கெட மாயை விடா மூயேடனை என்று முடிஞ்சிடுமோ. மூயேடனைனா மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இந்த 3 ஆசையில இருந்தா மண்ணாசைக்கு ஆசைப்பட்டு தான் கௌரவர்கள் பாண்டவர்களோட சண்டை போட்டு மகாபாரத யுத்தமே நடந்தது. பெண்ணாசை ஆசைப்பட்டு சீதையை கொண்டு போய் வச்சுட்டாங்க ராவணன். அதனாலதான் ராமாயணம் இந்த ஒரு காவியமே உருவாக காரணமாக இருக்கக்கூடிய காரணங்கள் இந்த மூயாடனை. பொன்னாசை இல்லாதவன் எவனும் இருக்க மாட்டான். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அருணகிரிநாதர் எல்லா பாட்டிலையும் பெண்ணாசை அறுவரத்துக்கு ஜாஸ்தி சொல்லியிருக்கிற காரணம் என்னன்னா, பொன்னாசையும் மண்ணாசையும் வெளி விஷயங்கள், இந்த பெண்ணாசை மனசுக்குள்ள ஏற்படுறது, நம்ம கூட இருக்கிறது. அதனால இந்த விஷயத்தை கெடுக்கிறதுக்காக தான் அருணகிரிநாதர் எல்லா பாட்டுலையும் பெண்ணாசையை தவிர்த்து இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றார். அது ரொம்ப இந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு வந்தா பொண்ணு வரும், பொருள் வரும், எல்லாம் வரும். எப்படி சொல்றாரு? ஆதி முதல் நாளில் என் தாய் உடலிலே பிறந்து ஆகமலம் ஆகி வந்து புவி மீது ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமி தனில் வேணும் வேணும் என்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழ்நரகு எய்தாமல் உந்தன் பூவடியில் சேர அன்பு தருவாய். இதை விட விளக்கமா யாரும் சொல்ல முடியாது. அவ்வளவு அழகா அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். இந்த மாதருடனே கலந்து அதுக்கப்புறம் தான் பூமி தனில் வேணும்னு பொருள் சேர்த்தறான் அப்படின்னா பாத்தீங்கன்னா, இந்த மாதர் வந்த உடனே பொருள் வேணும், வீட்டை காப்பாற்றணும், மனை மஞ்சி குழந்தைகளை காப்பாற்றணும், எல்லாரும் நல்ல விதமா வைக்கணும், வீடு கட்டணும், அவங்களுக்கு சொத்து சுகம் சேர்த்து வைக்கணும். இது எல்லாமே மாதர் வந்ததுக்கப்புறம் ஆரம்பிக்கிறது. மாதர் என்பது திரு லட்சுமி வீட்டுக்கு வந்தோடனே லட்சுமி காரியம் எல்லாம் ஆரம்பிக்கிறது. அதனால அந்த மாதர் இந்த மூ ஏடனை என்று முடிஞ்சிடுமோ, இந்த மூணு ஏடனை எப்போ முடிஞ்சிடுமோ, அந்த ஈசனைன்னு சொல்லுவாங்க சன்ஸ்கிரிட்ல, அந்த ஈசனை என்று முடிஞ்சிடுமோ, கோவே எனக்கு அரசே, எனக்கு ராஜாவே, என் பதியே. ஒரு தலைவியா இருக்கிறவள் தலைவனை கோவேன்னு கூப்பிடுவா. கோவனா அரசன், கோவனா கணவன். அதனால கோவே குரமின் கொடித்தோள் புணரும். குரமின்னா குரக்கொடி, குர பெண்ணாக பிறந்த வள்ளி நாயகி கொடி. அவ என்ன கொடினா படற முருகன் ஆகிய மலை மேலே படருகின்ற கொடி. அந்த குரம் கொடி தோள் குர மின்னல் கொடியான் அவ வள்ளி. அவள் அழகை எப்படி எப்படி அருணகிரிநாதர் வர்ணிக்கிறான்னு சொல்ல முடியாது. அந்த மின்னல் கொடி போன்ற அவள் தோள் புணரும் அவளை திருமணம் புரிந்து கொண்ட தேவே யாரு? முருகப்பெருமான், தேவர்களுக்கு தேவன், சிவசங்கர தேசிகனேன்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய அருளை நமக்கு ஆணவம் கண்வம் மாயை இந்த ஆசைகள் மூன்று, மண்ணாசை பெண்ணாசை மூணையும் போக்குறதுக்காக அருணகிரிநாதர் அற்றைக்கு இறை தேடி, என்னைக்கு நமக்கு சாப்பாடு வேணும், அன்னன்னைக்கு சோறு வேணும், அற்றைக்கு இறை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேணும். அத்தம்னா செல்வம், பணம், அர்த்தம்னா பணம். அர்த்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேணும். வெற்றி கதிர்வேலா வெற்பை தொலை சீலா கற்றுற்றுணர் போதா கச்சி பெருமாளேன்னு பாடுறாரு. அவர் கேட்கிற இடத்தில் எல்லாம் தன்னுடைய ஆசைகள் எல்லாம் அறிந்து ஆசா நிகழும் துகளாயின பின் பேச அனுபூதி பிறந்திருமேன்னு அந்த அனுபூதிக்காக அவர் கேட்டு எத்தனை இடத்துல பாடுறாரு. ஒரு பாட்டுல திருக்குரங்காடுதுறை அப்படின்னு ஒரு பாட்டுல குறித்த நெஞ்சாசைன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுல புரிந்திடும் பாப சொரூபிகள் உருகும் சம்போக சரசிகள் புணர்ச்சி கொண்டாடும் மருளுவது அருளது தவிர்வேனோன்னு சொன்னார். அந்த பெண்கள் ஆசை பெண்ணாசையிலேருந்து நான் தவிர்த்து நிற்க வேண்டும், என்னை நீ காப்பாற்ற முருகா, அதுல இருந்து கொண்டு போன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிறப்பான ஒரு சின்ன பாடல், ரொம்ப கருத்து நிறைந்த கருத்தை கொடுத்து அதுலேயும் வள்ளியை சொல்லி சிவபெருமான் உபதேசத்தையும் சொல்லி இந்த பாட்டுக்கு கருத்தா இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. வெங்காலம் பாணம் சேல் கண்பால் மென் பாகம் சொல் குயில் மாலை. இவ பொம்பளை குயிலாம், அவ வெங்காலம் கால விஷம், வெங்கால விஷம் போல அவ கண்கள், பாணம் பானு அம்ப பாணம் போல அவ கண்ணு, சேல் மீன் போல அவ கண்ணு, வெண்காலம் பாணம் சேல் கண் பால் மென் பாகம் பாகு வெம்பாகம் சொல் குயில் மாலை, குயில் போல பேசுகின்றாள் அவள். மாலை மென்கே சந்தான் என்றே கொண்டார் மென்றோள் வென்றோள் ஒன்றை பொருள் தேடி. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு பொருளை தேடுறானாம். வன்கானம் சோளம், இதுக்காக வெளியூர்லாம் போயிட்டு வரான், கடல் கடந்து போயிட்டு வரான். வங்காளம் சோளம் சீனம் போய் வம்பே துன்பப்படலாமோ, இதெல்லாம் வெளியூருக்கெல்லாம் போயிட்டு வந்து துன்பப்படலாமோ. மைந்தாரும் தோள் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுது ஆழ்வார். இப்படி நான் போய் துன்பப்படாம அந்த பொழுதிலே மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மறந்து இருக்க அருளை எனக்கு கொடுத்து வந்தே நின் பொற்கழல் தாராய். கொங்கார் பைந்தேன் உண்டே வண்டார் குன்றாள் கொங்கைக்கு இளையவனே. வள்ளி நாயகிக்கு ஆசை கொண்ட உடனே குன்றாடும் தோறும் பேழும் சூறும் போய் மங்க பொறு கோபா கஞ்சாளம் சேர் மொய்ப்பார் அன்பார் கன்றே உம்பர்க்கு ஒரு நாதா. உம்பர்னா தேவன் சிவபெருமான், அவனுக்கு ஒரு நாதனாகிய முருகப்பெருமான் உபதேசம் செய்தவன். கம்பூர் சிந்தார் தென்பால் வந்தாய் கந்தா செந்தில் பெருமாளே. எனக்கு மைந்தாரும் தோள் வங்காளம் சோழன் சீனம் போய் வந்தே துன்பப்படலாமோ, மைந்தாரும் தோள் மைந்தா அந்தா வந்தே இந்த பொழுது ஆழ்வாய் முருகப்பெருமானின் வேண்டிக் கொள்கிறார். மாயே ஜனனம் கெடமாயை விட மூயேடனை என்று முடிந்திடுமோ, கோவே குரமில் கொடித்தோள் உணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வெற்றிவேல் முருகா.
முருகாசரணம். குறித்த நெஞ்சாசை என்ற திருக்குரங்காடு திருப்புகழ் கௌமார அட்டவணைப்படி 880, மதானி வரிசைப்படி 880. முருகாசரணம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். உன்னை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவோர் தம் குடிமேவி உணர்த்திய போதந்தனை பிரியாது ஒன்பத சரண் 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 என்று நானும் தொழுவேனோ.
முருகா சரணம்.
உன்னை பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தம் குழுமேவி உணர்த்திய போதந்தனை பிரியாது ஒன்பத சரண் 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 என்று நானும் தொழுவேனு. மருவி இன்று எனக்கு மரகத கிறக்கும் மயிலில் வந்து முக்தி தர வேண்டும். மருவி இன்று எனக்கு மரகதம் கிறக்கும் மயிலில் வந்து முக்தி தர வேண்டும். கிழி சஞ்சரி கரி கரமுரல் தமனிய கிங்கிணி இதபத யுகமலர் தந்த பேரருள் கனவிலும் நினைவிலும் மறவேனு. திருத்தணி சரவணப் பெருமானே, திருத்தணி சரவணப் பெருமானே, முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.
முருகா சரணம்.